திருச்சி மத்திய சிறையில் தொல்.திருமாவளவன் அவர்கள் சிறப்பு பேட்டி.
இருக்கிறவங்க என்ன
கதிராமங்கலம் போராட்டத்தில் பங்கேற்ற பேராசிரியர் ஜெயராமன் உள்ளிட்ட 10 பேர் இன்னும் ஜாமீனில் வெளிவிடாமல் உள்ளேயே உள்ளனர். தமிழக அரசு அவர்கள் மீது புனைந்த பொய் வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொண்டு அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். பேராசிரியர் ஜெயராமன் அவர்களை சந்தித்து அங்குள்ள நிலைமைகளை கேட்டறிந்தோம். அதைப்போல் பெரம்பலூர் மாவட்டம் அருவத்தூர் கிராமத்தில் சாமி கும்பிடுவதில் ஏற்பட்ட பிரச்சினையில் தலித் மக்களின் குடியிருப்புக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினார்கள். அவர்களோடு இணைத்து பாதிக்கப்பட்ட தலித்துகளையும் 10 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு வந்திருக்கிறோம். விரைவில் அவர்களுக்கு ஜாமீன் எடுக்கப்படும் என்று நம்புகிறேன்.
இப்ப பெட்ரோலியம் மண்டலமா அறிவிச்சிருக்காங்க, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்கணும் ஒரு கோரிக்கை இருக்கிறப்ப அறிவிச்சிருக்காங்க. மதிமுக வர 30ஆம் தேதி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களா? நீங்க தனியாக போராட்டம்?
கடலூர், நாகை மாவட்டங்களை பெட்ரோலிய மண்டலம், பெட்ரோலியம் கெமிக்கல்ஸ் ஆகியவற்றுக்கான ஒரு ஹப்பாக அதை மாற்றுவதற்கு மத்திய அரசும் தமிழக அரசும் சேர்ந்து முயற்சிக்கிறது. இதை அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து முழுமூச்சாக எதிர்த்து போராடி முறியடித்தாக வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்திற்கு அது பெரும் தீங்காக போய் முடியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விரைவில் போராட்டம் அறிவிப்போம்.
மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுற சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன?
தமிழக அரசு சுதந்திரமாக செயல்படுகிறதா என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மனித உரிமைகள் என்று போராடுகிற போராளிகள் மீது கடுமையான அடக்குமுறைகளை தமிழக அரசு ஏவுவது மத்திய அரசின் தூண்டுதலில் இருந்துதான் என்று பொதுமக்களிடையே ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த போக்கு தமிழக அரசியலுக்கு நல்லதல்ல. தமிழக அரசின், மத்திய அரசின் இந்த மக்கள் விரோத நடவடிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கிறது.
நிதியமைச்சர் ஜெயக்குமார் சற்று முன் சொல்லியிருக்காங்க, கமலஹாசனுடைய நிலை வந்து இந்த மூன்றாம் முறையுடைய கிளைமாக்ஸ் காட்சி போல அவர் நிலை ஆயிரும் அப்படின்னு சொல்லி.